ஒரு பள்ளிவாசல்ல இஃப்தார் முடிச்சுக்கிட்டு நீங்கெல்லாம் வந்து டெய்லி போட்டுட்டு இருந்தீங்க.
ஆனா இஃப்தாருக்கு வந்து நம்ம போகணும்னு இல்லை, 30 நாள் இஃப்தார் நடத்துறேன்.
நீங்கெல்லாம் டெய்லி போட்டுட்டு இருந்தீங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு அந்த இஃப்தார் இருக்கிற ஜமாத்துல இருக்கிற அத்தனை இது ஆஜியுமே நம்ம ஃபுல் சப்போர்ட். இன்னைக்கு வரவங்க எல்லாம் போய் நோட்டீஸ் துண்டறிக்கை போட்டு அடிச்சு எல்லாம் கொண்டு லெட்டர் பேட ஒரு லெட்டர் வச்சு கொண்டு கவர் எல்லாம் கொண்டு கொடுத்தாச்சு. கிட்டத்தட்ட
எல்லாத்தையும் கையெழுத்து வாங்குங்க.
நான் உங்களுக்கு அனுப்பிச்சு விட்டுறேன். ரெடி பண்ணிடுங்க. அப்புறம் அனுப்பிச்சு விட்ருங்க.
முதல்ல யாருக்குன்னு சொல்லுங்க. ரெண்டாவது பிரபு போனான்னு சொல்லி நாலாவது இவரு, அப்புறம் மாநில
இது போட்டோ நாங்கள் அது வந்து இதே மாதிரி தான் அவசியமாக ஒன்று வாங்குறோம். அதனால் அதெல்லாம்
இஸ்லாமிய பொறுப்பாளர்களை பிடிச்சிட்டு அவங்களோட போய் நீங்க இஸ்லாத்துக்கு வந்து நீங்க பெண்களுக்குள்ள எல்லாமே திருவிழா இப்போ அதுல
இப்போ நான் எப்படி பண்ணிட்டு இருக்கேன்னாங்க, அல்ல இப்போ நான் 3 பேர் சேர்த்துருக்கேங்க. ஒன்று லேடிஸ்ங்க, அவங்கள அந்த ஜமாத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்க முடியாதுங்க, அது எனக்கு தெரியும் அந்த சூழ்நிலையெல்லாம்.
ரைட் ரைட்டு.
ஒருத்தர் வந்து கவர்மெண்ட்டு ஜாப்.
ஃபர்ஸ்ட் வந்து செய்தி எழுதுங்க. ஃபர்ஸ்ட் செய்தி எழுதுங்க.
மதசார்பின்மை காப்போம் பேரணி வச்சிருக்கோம். அந்த மதசார்பின்மை காப்போம் அப்படின்ற வார்த்தைக்குள்ள வந்து ஒரு பெரிய சமூகத்தினுடைய அவலங்களை தடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் அந்த மதசார்பின்மைன்ற வார்த்தைக்குள்ள அடங்கி இருக்குது. அது குறித்து நம்ம மேலிட பொறுப்பாளர்கள் விரிவாக விளக்கி சொல்லுவாங்க. அந்த மதசார்பின்மை பேரணி வந்து சிறப்புற நாம் என்னென்ன செய்யணும் அப்படின்றத நம்ம கடந்த காலங்கள் நிறைய செஞ்சுருக்கோம். அது குறித்து நம்மளுடைய தோழர்களும் வந்து எந்த அளவுக்கு விழிப்போடு இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு அர்ப்பணிப்போடு இருக்கிறாங்கன்றத தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அவங்கவுங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்ல விருப்பம் இருக்கிறவங்க சொல்லுங்க. அந்த
வந்ததிலிருந்து சிறுபான்மையின மக்களுமே அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்டன்னு சொல்லக்கூடிய அந்த தலித் மக்கள் மேல தொடர்ச்சியாக கல்வி நிதியிலிருந்து சுகாதார நிதியிலிருந்து ஒவ்வொன்றிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கை வச்சுட்டே தான் வர்றாங்க. ரெண்டாவது உச்சபட்சமாக நீங்கள் குடியுரிமை திருத்த சட்டம் மற்ற சட்டமெல்லாம் கொண்டு வரும்போது கூட இருந்த பிரச்சனையை விட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வக்பு சட்டம்ங்கிறது ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து அதில் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களையும் உள்ள சேர்த்தலாம்னு சொல்லி ஒரு கொண்டு வந்திருக்கிறது நாடு முழுக்க பெரிய அதிர்வலை ஏற்படுத்திருக்குது. இது இஸ்லாமிய இயக்கங்களை விட விசிகா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் அவர்கள் தான் வந்து இதை முன்னெடுத்து சிறப்பாக செஞ்சுட்டு வர்றாங்க. இப்போ இதில் அல்லது பேரணியோ சில பேர் என்ன சொல்றாங்கன்னா நியாயப்படுத்தி சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னும் ரெண்டாவது வந்து இன்னும் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம வந்து களப்பணி ஆற்றுறதுக்கு நம்மளுக்கு ஒரு அருமையான களம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க விசிகாவிலிருந்து, அதை நம்ம செய்கிறோம். இருந்தாலும் என்னுடைய இது என்ன அப்படின்னு சொன்னால், மக்களை ஒருங்கிணைப்பு அணிதிரட்டி கொண்டு போறதுல எனக்கு ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்குது. ஆனால் அதையும் மீறி அது தோழருக்கு தெரியும், இவருக்கு தலித் அல்லாதவர்கள்லாம் வந்திருக்காங்க. நாங்கள் வந்து எங்களுடைய பகுதியில் விவசாய இயக்கங்கள் சார்பில் தொடர்ச்சியாக வந்து விவசாய சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் முன்னின்று போராடினது கூட எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். இங்கே வந்து ஒரு சாரர்கள் இருக்கிறது வந்து ரொம்ப வந்து ஒரு இறுக்கமான சூழலில் தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் கூட நம்மளால வந்து இன்னைக்கு வந்து நான் ஒரு 15 பேர்த்த, அதாவது வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலேருந்து விவசாய சங்கத்திலேருந்து ஒரு 15 பேர்த்த 2 காரில் வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறோம். ஏன்னா இங்கே இப்போ தான் நம்ம வந்து தொடக்கம். எனக்கு வந்து நீங்கள்லாம் கட்சியில் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. ஆனால் எனக்கு வந்து இந்த களம் வந்து எனக்கு புதுசு. நான் 10-15 ஆண்டுகள் பொது வாழ்க்கையில் இருக்கிற விவசாய சங்கத்தில் இருந்தாலும் கூட இந்த அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான போராட்டத்துக்கான வாய்ப்பே கிடைக்கல. இந்த கட்சிக்கு வந்ததுக்கு பிற்பாடு நமக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இப்போ உங்களுக்கே தெரியும், மாவட்ட செயலாளருக்கு தெரியும், இந்த கட்சிக்கு வந்ததுக்கு பிற்பாடு நம்ம எவ்வளவு வந்து எதிர்ப்புகளை சம்பாதிச்சோம், அதுக்கு வந்து தோழர்கள்லாம் வந்து நின்னாங்க அப்படிங்கிறது தெரியும். இப்படிப்பட்ட சூழலில் கூட நம்ம சோர்ந்து போகாம அந்த மக்களையுமே இவங்களோட சேர்ந்து நம்மளோட சேர்ந்து அடிதரத்துக்கான முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கிறோம். விவசாய அணி சார்பில் ஒரு 15 பேர், அதுவும் தலித் அல்லாதவர்கள் விவசாய சங்கத்தில் இருக்கிறவங்கள 15 பேர் 2 காரில் நாங்கள் ஏற்பாடு பண்ணிக்கிறோம். நாங்கள் வந்து 2024 தேர்தலுக்காக வந்து குண்டம், ஜெயங்கொண்டம், அரியலூர் 3 தொகுதியில் போய் ஒரு 14 நாள் வேலை செஞ்சோம். தோழர் ஆர்வி மாவட்ட செயலாளர் எல்லாம் போயிட்டு தலைவர் மாவட்ட செயலாளர் சின்னம் மறைச்சத தலைவர் பார்த்து போட்டு நீங்கள் இருந்து இந்த 3 தொகுதி சின்னம் போட்டு போட்டு போயிருந்தா சொல்லிட்டாங்க. நாங்கள் இங்கே கூட வேலை செய்யறதில்ல, 14 நாள் அங்கே தான் இருந்து வேலை செஞ்சோம். அப்பேற்பட்ட ஒப்பற்ற ஒரு கலைஞர் அவர் வந்து ஒரு சிறப்பான ஒரு ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காரு. அது தலைவர் அவரே சொல்லிட்டு அதுக்கு வந்து.
அடுத்து கிட்டத்தட்ட 100 தோழர்களை, மக்களை நம்ம அணி திரட்டி அவர்களை அழைத்து செல்வதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் காங்கேயம் பகுதியில வசூலுக்குன்னு போனதே கிடையாது. ஒரு முறை முன்னாள் மாவட்ட செயலாளராக நம்ம ஐயா.
விடுதலை சிறுத்தைகளால் தன்னை அர்ப்பணித்துக் கொள்றார், தன்னை இணைத்துக் கொள்றார். இவர் வந்து தலித் அல்லாதவர்.
வருக வருக என வரவேற்கிறோம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.